இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதுனால நான் வழக்கமாக செங்கல்பட்டு பக்கத்தில் ஆத்தூரில் இருக்க முக்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து நான் எப்பவுமே போவேன். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து ஜேஷ்டாதேவி வந்து ரொம்ப ஃப்ரீயாக வந்து சாமியை பார்த்துட்டு விளக்கு போட்டுட்டு வர முடியும் அப்படின்றதுனால பொதுவாக நான் அந்த கோயிலுக்கு போகும்போது வந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து போகிற டைம் என்ன அப்படின்னா மதியம் பன்னெண்டரை மணிக்குள்ளே கோயிலில் இருக்க மாதிரி போவேன். அதாவது காலையில் ஒரு பதினோரு மணி பதினொன்னே கால்குள்ளே கோயிலில் இருக்க மாதிரி நான் போவேன். இது எதுக்காக போவேன் அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம வெளியில் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. இங்கே யாரெல்லாம் வந்து அந்த கோயிலுக்கு போகிறாங்களோ எல்லாருக்குமே அன்னதானம் உண்டு. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து தர்ம சம்வர்த்தினி அந்த அம்மாவோட கையால் வந்து நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணி நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன். உங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் செங்கல்பட்டு சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க, காஞ்சிபுரம், கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், வாலாஜாபாத், ஒரக்கடம் இந்த சைடில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முக்தீஸ்வரர் கோயிலில் போயிட்டு ஜேஷ்டா தேவிக்கு வந்து நீங்கள் விளக்கு போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இது மாதிரி வந்து ஒரு சில தகவல் வந்து நான் முன்னாடியே ஜேஷ்டா தேவி பற்றி நான் சொல்லியிருக்கேன். இது போல் பல ஆன்மீக தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.